நான் கீரையா வாங்கினேன்?
ஆமாம்.
எங்கே வாங்கினேன்? சூப்பர் மார்க்கெட்டில் போயா வாங்கினேன்?
சூப்பர் மார்க்கெட்லையா? சூப்பர் மார்க்கெட்லாம் வாங்கலையே. நம்ம வீட்டாண்டியே ஒரு ஆயா எடுத்துன்னு வரும். அது கைனிலே போய் ஃப்ரெஷ்ஷாக பிச்சு அப்பயே கொண்டாந்து கொடுக்கும். அந்த ஆயா கிட்ட கீரை நல்லா இருக்கும். அதனால தான் அந்த ஆயா கிட்டே வாங்கிக்கினேன். சூப்பர் மார்க்கெட்லையா? அங்கெல்லாம் நான் போய் வாங்கறதே இல்லை.
இல்லை, ஆரம்பத்தெல்லாம் அங்கே தானே போய் வாங்குவேன். சின்ன ஒரு பொருள் வாங்கினா கூட சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கி ஃபிலிம் காட்டுவேன். அந்த நினப்புலேயே கேட்டேன். திருந்திட்ட போல.
ஆமாம் ஆமாம், நீ சொல்லத்தான் உண்மைதான். அப்போல்லாம் சூப்பர் மார்க்கெட்டில் போய் வாங்கினாதான் காஸ்ட்லியாக இருக்கும் கீரை. இங்கே வர கீரைலாம் நல்லா இருக்காதுன்னு நினச்சி போய் வாங்கினேன். இப்போ என்னடான்னா சூப்பர் மார்க்கெட்டில் போய் வாங்கறத விட இங்கே வாங்கத்தான் நல்லா இருக்குது கீரைன்னு வாங்கிக்கிறேன்.
எவ்வளோக்கு வாங்கினேன் இந்த கீரையை?
இந்த கீரையா 25 ரூபாய் ஒரு கத்தை.
அதானே பார்த்தேன். இதே சூப்பர் மார்க்கெட்டில் போய் வாங்கியிருந்தா?
இந்த கீரையை 50 ரூபா சொல்லுவாங்க.
ம்.
ஏன் 50 ரூபா சொல்லுவாங்கன்னா, அவங்க சூப்பர் மார்க்கெட்டில் வச்சுன்னு இருக்கிறாங்க இல்லையா, ஏசி, அந்த கடை வாடகை, அங்கே வேலை செய்கிறவங்களுக்கு கூலி, ஒரு வேலை எல்லாத்தையும் நம்மக்கிட்டே வாங்கிக்குவாங்க பழுகுது. அதனால தான் இந்த கீரையே அவங்க 50 ரூபான்னுவாங்க. இங்கே 25 ரூபாய் தான் இந்த கீரை. நாம் இப்போ தான் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கு முன்னாடி அங்கே போய் வாங்கினா தான் காஸ்ட்லின்னு நினச்சி வாங்கிக்கினுக்குறோம். கடைசியில் பார்த்தா கீரை இங்கே வாங்கினாவே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நமக்கு தேவையான கீரையை நம்மளே எடுத்துக்கலாம். கீரை எப்படி இருக்குதுன்னு முதல்ல நம்ம பார்த்து வாங்கிக்கலாம். அங்கே அப்படிலாம் கிடையாது. ஒரு கவரில் போட்டு அமுக்கி வச்சிருவாங்க. கீரையை நம்ம பார்க்கலாம் முடியாது. எந்த கீரை வேணுமோ கேட்டு வாங்கின்னு வரலாம். அது எப்படி இது என்ன ஆகுதுன்னு வீட்டுக்கு வந்து பார்த்தா தான் தெரியும். கடைசியில் அது பாதி தான் தேரும். அப்படி இருக்கும் ஒரு ஒரு நேரத்தில். ஆனால் காஸ்ட்லி காஸ்ட்லின்ட்டு எல்லாரும் சூப்பர் மார்க்கெட்லேயே போய் வாங்கிக்கின்னு இருக்கிறாங்க. நமக்கு என்ன வந்துச்சு? நமக்கு இதுதான் கரெக்டுன்னு தெரியுது, நம்ம வாங்கிக்கிறோம். முதல்ல நம்ம திருந்திக்குவோம், அப்புறம் அடுத்தவங்கள பற்றி சொல்லுவோம். ம் ம்
ஆமாம் ஆமாம், வீடு தேடி கீரை வந்தால் நீ வந்து உனக்கு எந்த கீரை வேணும் எந்த கீரை வேணான்னு பார்த்து பார்த்து பொறுக்கி எடுக்கலாம்.
ம்
சூப்பர் மார்க்கெட்டில் வந்து அவன் கவரில் போட்டு வச்சுருப்பான். இவ்வளோ தான் ரேட்டுன்னுவான். விலையும் உன்னால் குறைக்க முடியாது. அது ஃப்ரெஷ்ஷான கீரை தானா இல்லை 4-5 நாளைக்கு முன்னாடி கொண்டு வந்த கீரையான்னு கூட உனக்கு தெரியாது.
தெரியாது. ம்.
எல்லாமே உனக்கு வீடு தேடி வர்றது ப்ளஸ்ஸு தான். நீ புரிஞ்சுக்கின மாதிரி எல்லோரும் புரிஞ்சுக்கினா நல்லது தான். ஒரு காலத்தில் எல்லா பொருளையும் போய் நம்ம மளிகை கடையில் போய் வாங்குவாங்க, இல்லைன்னா சில்லறை வணிகத்தில் போய் வாங்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி ஒரு காஞ்ச மிளகா கடுகு வாங்கினா கூட சூப்பர் மார்க்கெட்டாக போய் தேடி போய் வாங்குறாங்க. எல்லாமே காஸ்ட்லி ஆகிடுச்சி. அந்த சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குகிற பொருள்லாம் வந்து பார்க்கறதுக்கு நல்லா இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்மளுக்கு திருப்தி இல்லாமல் தான் வாங்கின்னு வருவோம். எல்லாருக்கும் அவங்க சொன்ன விலையே அப்படியே வச்சு விற்பாங்க. நம்ம குறைக்காம தான் வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து யோசிச்சுட்ருப்போம், என்னடா இது போய் இவ்வளோ விலை விற்கிதுன்ட்டு. உன்ன மாதிரி எல்லாருமே போய் திரும்ப போய் வீடு தேடி வர சில்லறை வியாபாரி பனங்கிழங்கு விற்கிறவன்லேருந்து துடப்பம் விற்கிறவன் வரைக்கும் வீடு தேடி வரவங்ககிட்டயே வாங்கினா நல்லா தான் போகும். அவங்களுக்கும் வந்து ஒரு லாபம் கிடைக்கும். அது இல்லாமல் சொந்தமாக அவங்க தொழில் பண்ணுவாங்க. இதுலேருந்து வர ஒரு லாபம் 2 ரூபா கிடைச்சா கூட அவங்களுக்கு சந்தோஷம். இதே சூப்பர் மார்க்கெட்டில் வந்து ஒரு பொருளுக்கு அதிகமாக விலை வச்சு விற்பாங்க. அவங்களுக்கு நிறைய காசை நீ கொடுத்துட்டு வர மாதிரி ஆகிடும். இத்தனைக்கும் அவங்க சொந்தமாக பயிர் எடுத்தே கிடையாது, இன்னொருத்தங்கிட்ட வந்து வாங்கி தான் பண்ணிகிட்ருக்காங்க.
அவங்க கூட அவ்வளோ சம்பாதிக்க மாட்டாங்க பொழுது, வாங்கின்னு வர இவங்க தான் சம்பாதிக்கிறாங்க.
ஆமாம், அது இன்னும் உண்மைதான். அதை தான் நீ வந்து புத்திசாலித்தனமாக பண்ணிட்ட.
ம் ம்
இனிமேல் நீ வீட்டிலையே வந்து எது வாங்கினாலும் வீட்லேயே வாங்கிக்கோ. வீடு தேடி வரவங்ககிட்டயே எது வாங்கினாலும் இனிமேல் வாங்கிக்கோ. கீரைன்னு கிடையாது, இப்போ எல்லாமே வீடு தேடி எடுத்துன்னு வராங்க. என்னடா வீடு தேடி எடுத்துன்னு வராங்களேன்னு அவங்கள ரொம்ப சீப்பாக நினைக்கிறத விட்டுட்டு எல்லாருமே இப்போ வாங்க ஆரம்பித்தாங்கன்னா அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். விவசாயமும் ரொம்ப நல்லா அருமையாக நடக்கும். அவங்களுக்கும் ஒரு சந்தோஷம் ஏற்பட்டு விவசாயத்தை வந்து செய்கிறதுக்கான ஒரு ஆர்வம் வரும். வீட்டிலையே வந்து அவங்களுக்கான ஒரு குடிசை தொழில் மாதிரி சுய தொழில் செய்கிற விஷயங்கள்லாம் அதிகமாக பெருகும்.
அது என்ன உண்மைதான். முதல்ல நம்ம திருந்திக்குவோம், அப்புறமா அடுத்தவங்களுக்கு மெசேஜ் சொல்லுவோம். ஓகே, நான் இப்ப திருந்திட்டேன்ப்பா.
Okay okay
நான் வீட்டாண்ட தான்ப்பா வாங்கிக்கின்னு இருக்கிறேன்.
okay, good girl, good girl.
Good girl, good girl.